எப்படிச் சொல்வதென தெரியாமலே என் மனதோடு மல்லுக்கட்டும் எத்தனையோ கதைகள் இப்படித்தான் மூச்சு திணறலில் மாண்டு போனது. அட எப்படிச் சொல்வதென தெரியாமலே என் மனதோடு மல்லுக்கட்டும் எத்தனையோ கதைகள் இப்படித்தான் மூச்சு திணறலில் மாண்டு போனது. உங்களின் சொல் அம்புகள் குளத்தின் மேலே வீசப்பட்ட கற்களைப் போலவே என் ஆழ்மனதிலும் சேமிக்கப்பட்டன. அட உங்களின் சொல் அம்புகள் குளத்தின் மேலே வீசப்பட்ட கற்களைப் போலவே என் ஆழ்மனதிலும் சேமிக்கப்பட்டன. வஞ்சக புகழ்ச்சியில் நீங்கள் விரித்த செங்கம்பளம் வேள்விக்காய் போன ஆட்டின் கழுத்து மாலையாகவே என் கண்ணுக்கு தெரிந்தது. அட வஞ்சக புகழ்ச்சியில் நீங்கள் விரித்த செங்கம்பளம் வேள்விக்காய் போன ஆட்டின் கழுத்து மாலையாகவே என் கண்ணுக்கு தெரிந்தது. துரோகத்தின் சாட்டையை தூக்கி வரும் உங்களை காணும் போதெல்லாம் கல்லறை தோட்டத்தில் கண்ணீர் பூக்களுடன் வழியனுப்ப வருகின்றேன். துரோகத்தின் சாட்டையை தூக்கி வரும் உங்களை காணும் போதெல்லாம் கல்லறை தோட்டத்தில் கண்ணீர் பூக்களுடன் உங்களை வழியனுப்ப வருகின்றேன். தற்பெருமை கதையோடு உங்களின் சொற்பொழிவு கேட்கையிலே பொங்கியெழும் உணர்வுகளை அடக்கிவிட்டு மழைக்கால தவளைகளின் இசையதுவாய் ரசிக்கின்றேன். அட உங்களின் தற்பெருமை கதையோடு சொற்பொழிவு கேட்கையிலே பொங்கியெழும் உணர்வுகளை அடக்கிவிட்டு மழைக்கால தவளைகளின் இசையதுவாய் ரசிக்கின்றேன். எப்படித்தான் இருந்தாலும் அட எப்படித்தான் இருந்தாலும் என் மனதோடு மல்லு கட்டும் எத்தனையோ கதைகள் இப்படித்தானே மூச்சு திணறலில் மாண்டு போனது. காட்டிக் கொடுப்புகளின் சாட்சியங்கள் பேசுகையில் முத்தமிட்ட ஜூதாசும் முப்பது வெள்ளியுமாய் கற்பனையில் வந்து போக புன்னகையில் கடக்கின்றேன். அட உங்களின் காட்டுக் கொடுப்புகளின் சாட்சியங்கள் பேசுகையில் முத்தமிட்ட ஜூதாசும் முப்பது வெள்ளியுமாய் கற்பனையில் வந்து போக புன்னகையில் கடக்கின்றேன். நம்பி கெட்ட கதை நட்போடு வந்து போக, அட நம்பி கெட்ட கதை நட்போடு வந்து போக நீயுமா புரூட்டஸ் என கேட்ப நினைப்பதுண்டு. ஆனாலும் இப்படித்தான் அமைதியாகும் என் மனசு. அட ஆனாலும் இப்படித்தான் அமைதியாகும் என் மனசு. செய்யாத குற்றத்துக்காய் தண்டனைகள் தேடி வர மனதோடு மல்லுக்கட்டும் எத்தனையோ கதைகள் இப்படித்தான் மூச்சு காற்றினில் மாண்டே போகிறது. அட நான் செய்யாத குற்றத்துக்காய் தண்டனைகள் தேடி வர மனதோடு மல்லுக்கட்டும் எத்தனையோ கதைகள் இப்படித்தான் என் மூச்சுக்காற்றில் மாண்டே போகிறது. ஆனாலும் எப்படி சொல்வதென தெரியாத கதையதிலே, அட ஆனாலும் எப்படி சொல்வதென தெரியாத கதையதிலே கற்பனை குதிரையிலே கர்ணனாய் போய் வரவும், என் கற்பனை குதிரையிலே கர்ணனாய் போய் வரவும், கனவு தூக்கத்திலே அரிச்சந்திரன் வந்து போக, அட என் கனவு தூக்கத்திலே அரிச்சந்திரன் அவன் வந்து போக, இப்படித்தான் இன்னும் இருக்கிறேன் நான் இப்படித்தான்.